நம்ம ராஜா வந்து துர்கா கிட்ட அடுத்தடுத்தது என்னென்ன திட்டம்லாம் போடணுங்கிறத தெள்ள தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சாமி கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, என் புருஷன்கிட்ட நான் தான் மாறின்னு சொல்ல முடியல, அதே மாதிரி அவரும் மாரியை பிரிஞ்சு ரொம்ப சோதனையில் வந்து இருக்காப்புல. இதை நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தீங்க எல்லாம் ஓகே தான், ஆனால் சூர்யா ஏன் இது மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கணுங்கிற மாதிரி கேட்குறப்ப ராஜாவும் தேவியும் வந்துடுறாங்க. நீ வேண்டிக்கிட்டது எங்களுக்கு கேட்டுருச்சு, அதனால தான் உனக்கு விடை கொடுக்க தான் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கு வந்திருக்கோங்கிற மாதிரி ராஜா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம், சூர்யாவோட மனசு எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நான் இல்லாமல் அவரால் இருக்க முடியல, அவரும் இல்லாமல் என்னால் இருக்க முடியல. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். ஆனால் யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி ரகசியங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கீங்க. சொன்னால் என்ன ஆகும்னு கூட பேசியிருக்கீங்க. நான் என்னத்தை பண்ணுறது, எனக்கு சுத்தமாக வந்து என்னால் விடையே கண்டுபிடிக்க முடியல. நான் மாறிங்கிற விஷயத்த சொல்லாமல் சூர்யா என்னை ஏற்றுக்க மாட்டார், நான் என்னத்தை பண்ணட்டுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. அப்பன்னு பார்த்து நீ கஷ்டப்படுறதுக்கு இங்கே ஒன்றும் கிடையாது, அதுக்கான விடையை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்கிட்ட ஒரு வைரம் இருக்குல்ல, உன்னோட அத்தை கொடுத்தது, தேவி கொடுத்தது, அது குட்டி தேவி கிட்ட நீ கொடுத்துருக்க, இப்போ அது உங்கள் வீட்லேயே இல்லை, அதுவும் நான் உனக்கு விடை கொடுக்குறேன். அந்த வைரத்தை கையில் வச்சுக்கிட்டு நீ சூர்யா கிட்ட பேசுனனா உனக்கான பிரச்சனையெல்லாம் தீந்துரும். நீ அதுக்கப்புறம் அந்த வைரத்தை கையில் வச்சுக்கிட்டு சூர்யாவிடம் நீதான் மாறின்னு சொன்னால் உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. தைரியமாக சொல், நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். அந்த வைரத்தை நான் எங்கேருந்து தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம துர்கா வந்து கேட்குறாங்க. விடைதான் கொடுக்க முடியும், அது எல்லா காரணத்தையும் நீ தான் கண்டுபிடிக்கணும், போராடணும், சண்டை போடணும், வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீ தான் தீர்த்து வைக்கணும், அதுக்கு உன் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே சரி ஏதாவது கொஞ்சமாவது ஒரு விடை நோக்கி போயிட்டு இருக்கோமே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னது துர்கா கிட்ட வழக்கத்தை விட ரொம்ப சந்தோஷமா இருக்காளே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சங்கரபாண்டி. ஆமாம் சிஸ்டர், எனக்கும் சுத்தமாக புரியலங்கிற மாதிரி தான் சங்கரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தாரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, இது சரியில்லையே, இவ இப்படி சந்தோஷமா இருக்கானா, சூர்யா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானா என்ன பண்ணுறது? அதான் ராஜா என்ன சொல்லியிருக்காருன்னு நமக்கே நல்லா தெரியுமே. சூர்யா கிட்டையும் சரி யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இவ்வளோ சந்தோஷமா இருக்கா தெரியலையே சிஸ்டர். அவள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் கூட பண்ணியிருக்கலாம், அதை நினச்சி கூட சந்தோஷமா இருக்கலாம். இல்லை சூர்யா கிட்ட விட சொல்கிறது எப்படிங்கிற விஷயம் கூட கண்டுபிடிக்கலான்னு யதார்த்தமாக சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சங்கரபாண்டி. இப்போ என்ன சொன்ன தெரியலையே சிஸ்டர், நல்லா யோசிச்சு சொல்லு. சூர்யா கிட்ட நான் தான் மாறிங்கிற விஷயத்த விட கண்டுபிடிக்க கூட ராஜா கிட்ட கேட்டிருக்கலாம், அவர் கூட ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆமாம், அதுதான் நடந்திருக்கும். வர வர நீயும் சூப்பராக வந்து யோசிக்கிற. அந்த இடத்துல நம்ம முதல்ல பூசாரியை போய் பார்ப்போம். அப்போ தான் அவர் சோழி உருட்டி பார்த்தா அங்கே என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சே ஆகணும். மாறி வாழ்க்கையில் அடுத்தடுத்தது என்ன நடக்குதுன்னு அவளுக்கு தெரியுதோ இல்லையோ நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் நம்மளால் ஈஸியாக இந்த இடத்துல நிற்க முடியும். இல்லாட்டி அவ்வளோதான். சூர்யாவுக்கு மட்டும் எல்லாம் தெரிஞ்சிச்சு, அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே சரி சிஸ்டர் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்கா மாட்டுக்கும் தேவி கிட்ட வந்து விளாட்லான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே குட்டி தேவி, இது மாதிரிலாம் எனக்கு வேலை இருக்குது, அதான் நான் அதை பாடம் படிச்சுட்டு இருக்கேன், உனக்கு சந்தேகமாக இருந்தால் கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. நம்ம துர்காவுக்கு நடக்க போகிறது முன்கூட்டியே வந்து அவங்களுக்கு கனவாக தெரியும்ல, அது மாதிரி தான் வந்து தெரியுது. கனவுல யார் தெரியுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காருக்கு வெளியில் சூர்யா நிற்கிறாங்க. அவங்க யார்கிட்டயோ வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் மீட்டிங்காக வந்து சொல்லுங்கங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது சூர்யா தெரிகிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம், ஒன்றும் புரியலையே. சூர்யாவுக்கு எதுவும் பிரச்சனை வரப்போதா, இல்லை அந்த வைரம் சம்மந்தப்பட்ட விஷயமா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சூர்யாவுக்கு பக்கத்தில் ஒரு விஷயம் வந்து நிற்கிது. உடனே நெளிஞ்சிக்கிட்டே வந்து நிற்கிறனால அந்த இடத்துல மாறி வந்து லைட்டாக வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கனவுல கூட வேண்டிக்கிட்டு இருக்காங்க, சூர்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்கிறப்ப சூர்யாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு மாதிரி பண்ணிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து போக ஆரம்பிச்சிருது. சூர்யா வந்து அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது மாதிரி கனவு வந்து கண்டோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. சூர்யாங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே பக்கத்தில் இருந்த தேவியை வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் வந்து சூர்யான்னு கத்துன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, நீ மாட்டு படிச்சிட்ரு, நான் வந்து அப்பாட்ட வந்து ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சூர்யாவை நாளை காலையில் எங்கேயும் போக விடக்கூடாது, அப்படி போனானா பிரச்சனை ஆகிடுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன இவ இந்த நேரம்னு பார்த்து தேவி அம்மா இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காளே அப்படின்னு சங்கரபாண்டி வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க துர்காக்கே தெரியாமல். அப்போன்னு பார்த்து சாமி வந்து கும்பிட்றாங்க. தேவியம்மா எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. என்னது கனவு வந்துச்சா? அப்போனா அவளுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது தெரிஞ்சிருக்கு, அது என்ன கனவாக இருக்குங்கிற மாதிரி சிஸ்டர் கிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. சூர்யாவுக்கு இது மாதிரி பிரச்சனை வர மாதிரி தெரியுது, நாளைக்கு சூர்யாவை எங்கேயும் போக விடக்கூடாது, நீங்கள் தான் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சாமி கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது நியாயமானு. இதை கேட்டோன்னே சங்கரபாண்டிக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியா, இப்படியெல்லாம் நிகழ்வு வந்து நடக்க போகிறதா, எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக உள்ளது, நிச்சயம் நான் இதை என் சகோதரி கிட்ட சொல்லுவேங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. சிஸ்டர் ஒரு சூப்பரான விஷயம் மாரிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தான் தெரிஞ்சிருக்கு, ஒழுங்காக சொல்லு, இது மாதிரி பீடிங் போட்டு சொல்லாதனோடனே நாளைக்கு சூர்யா எங்கேயும் போகக்கூடாதுன்னு சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டா. இதில் என்னடா இருக்குது, அவளுக்கு வந்த கனவு அது மாதிரி, சூர்யாவுக்கு எதுவும் பிரச்சனையா? ஆமாம் சிஸ்டர், சூர்யா வந்து போகிறாப்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியா, எதனால? தெரியல சிஸ்டர், ஆனால் சூர்யாவுக்கு வீட்டை விட்டு வெளியே ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது, அதனால கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு சொல்லி தடுப்பாங்க, நிச்சயம் நீங்கள் ஏதாவது ஒன்று ஆட்டம் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிடுவீங்கல்ல, அதுக்காக தான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நல்ல காரியம் பண்ணி வச்சிருக்கடா. மாரிக்கு தெரிய விஷயம் நமக்கும் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு. இது எல்லாம் ஒன்னால தான். என்ன புகழாதீங்க சிஸ்டர். டேய் நான் புகழவே இல்லை, அதுக்கு தானடா நீ இந்த வீட்டில் இருக்க. அதானா பார்த்தேன், என்னையாவது பாராட்டுறதாவது, அதுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, நாளைக்கு நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, சூர்யா எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு போயிடணும். அதுக்கு நீ தான் வந்து எதாவது முயற்சி பண்ணணும் சரியா? சிஸ்டர் நான் யோசனை கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, அப்புறம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சரி நான் சொல்கிறேன் அதுக்கேற்ற மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், சூர்யாவுக்கு நம்ம மேலே சந்தேகமும் வரக்கூடாது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் துர்கா பேச்சை கேட்கக்கூடாது. மாரியாக இருந்தால் நிச்சயம் சூர்யா போக மாட்டாங்க. இது துர்காவாக இருக்கிறதுனால நீ போன்னு சொல்லி நம்ம வந்து சொன்னால் நிச்சயம் வந்து போக ஆரம்பிச்சிருவாப்புல. இருப்பினும் நம்மளும் ஆரம்பத்தில் போகக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி சொல்லணும். ஆனால் சூர்யா வந்து கிளம்பி போகணும். சூப்பர் சிஸ்டர், நம்ம மேலேயும் பிரச்சனை வரக்கூடாது, அதே சந்தர்ப்பத்தில் சூர்யா வெளியில் போகணுங்கிறீங்க, அது மாதிரி திட்டம் போட போகிறீங்க அவ்வளோதானே? ஆமாண்டா அப்படி தான் திட்டம் போட போகிறேன், பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசி.